நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் கூடாநட்பு. பாடல் இருநூற்று முப்பத்தைந்து. செய்யாது செய்தும் நாம் என்றலும் செய்வதனை செய்யாது தாழ்த்து கொண்டோட்டலும் மெய்யாக இன்புறும் பெற்று இகழ்ந்தார்க்கும் அந்நிலையே துன்புறும் பெற்றி தரும். இந்த பாடல் வாழ்நாளை வீணாக்கும் செயல்கள் செய்பவரை நண்பர்களாக கொள்ளுதல் கூடாது என்பதை சொல்லுகிறது. அப்படி என்ன செயல்கள் அவை என்று கேட்டால், செய்வதற்கு யாருக்கும் அரிதாக இருக்கிற செயலை நான் செய்து முடிப்பேன் என்று வெறும் பேச்சு பேசுவது, செய்யத்தக்க செய்யக்கூடிய எளிய நல்ல செயல்களை முறையாகச் செய்யாமல் காலந்தாழ்த்தி அவற்றின் தன்மையை கெடுப்பது ஆகிய இரண்டும் வாழ்நாளை வீணாக்குகிற செயல்கள். அப்படிப்பட்ட தன்மையிலே இருப்பவர்களிடம் நாம் நட்பு கொள்ளக்கூடாது என்பதை இந்த பாடல் நமக்கு அறிவுறுத்துகின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.